நம்ம இன்றைக்கி பாரம்பரியமான urundai kulambu எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. எல்லாருடைய ஆல் டைம் ஃபேவரட் குழம்பாக இருக்கும். நான் சொல்லியிருக்க மெத்தடில் ஆஸ் it is அப்படியே பண்ணுங்கள். நீங்களும் பெர்ஃபெக்டான urundai kulambu ரொம்ப tasty யாக ஈஸியாக பண்ண முடியும். ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். என் பேர் Abhi. Welcome to Indian recipes Tamil. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இந்தியன் ரெசிபீஸ் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
ஃபஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு கடலை paruppu சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ரெண்டு விதமான paruppu யூஸ் பண்ணி பண்ண போகிறேன். நீங்கள் முழுமையாக ஒரே paruppu யூஸ் பண்ணி கூட பண்ணலாம். ஒரு கப் அளவுக்கு துவரம் paruppu சேர்த்துக்கோங்க. நான் ஏற்கனவே சொன்னது போல் நீங்கள் ரெண்டு கப் அளவு கடலைப்பருப்பு மட்டும் சேர்த்து பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ரெண்டு கப் அளவுக்கு துவரம் paruppu மட்டும் சேர்த்து கூட பண்ணலாம். இப்போ தண்ணி சேர்த்து ரெண்டு மூணு டைம் இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட அழுக்கு இருக்கக்கூடாது. நல்லா இந்த மாதிரி கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு மூணு மணி நேரத்துக்கு இதை ஊற வச்சுக்கோங்க. மூணு மணி நேரத்துக்கு அப்புறமா பார்க்கலாம். இப்போ மூணு மணி நேரம் ஆகியிருக்கு. paruppu நல்லா ஊறியிருக்கு. தண்ணியை வடிச்சிட்டு paruppu மட்டும் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. paruppu அரைக்கிறதுக்கு முன்னாடி மிக்சி ஜாரில் ஒரு நாலு வரமிளகாய், நாலஞ்சு பல்லு பூண்டு, ஒரு டீஸ்பூன் சோம்பு, கூடவே கால் கப் அளவு துருவின தேங்காய் இதெல்லாம் சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. எந்தளவு முடியுமோ அந்தளவுக்கு அரைச்சிக்கோங்க. அரைச்சதுக்கப்புறமா இப்போ தண்ணியை வடிச்சிட்டு paruppu சேர்த்துக்கோங்க. paruppu சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப கொரகொரப்பாக இருக்கக்கூடாது. நம்ம paruppu வடைக்கெலாம் அரைப்போம்ல, அந்த மாதிரி ரொம்ப கொரகொரப்பாக இருக்கக்கூடாது. அதே சமயத்தில் ரொம்ப நைஸாகவும் அரைக்கக்கூடாது. நான் வீடியோவில் காமிச்சிருக்க அளவு பக்குவத்தில் அரைச்சிக்கோங்க. நான் ரெண்டு கப் அளவு paruppu எடுத்ததுனால ரெண்டு டைம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்க போகிறேன். நீங்கள் குறைவாக செய்கிறீங்கன்னா ஒரே டைமில் போட்டு அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம அரைச்சிக்கோங்க. தண்ணி சேர்க்காம அரைக்கும்போது ஒழுங்காக அரைப்படலைன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். இது கூட ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அரை மூடி தேங்காவை சில்லு சில்லாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே பொடியாக கட் பண்ணினா கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இது எதுக்காக சேர்க்குறோன்னா, சில நேரத்தில் உருண்டை வந்து நம்ம குழம்புல போடும்போது பிரிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி பிரிஞ்சு போயிடாமல் இருக்கிறதுக்காக தான் இந்த அரிசி மாவு சேர்க்குறோம். இது கூடவே அரை கப் அளவுக்கு பொடியாக கட் பண்ணினா கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேங்காவை வந்து ரொம்ப பெரிய பெரிய பீசஸாக போட்டுறக்கூடாது. எந்தளவு முடியுமோ அந்தளவுக்கு பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ நம்ம உருண்டை சாப்பிடும்போது வாயில் கடிப்படும். அப்போ அது நல்லா tasty யாக இருக்கும்.
இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நம்ம சேர்த்துருக்க உப்பு எல்லா இடத்துலையும் படுற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்ததுக்கப்புறமா கையை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சு வச்சுக்கோங்க. எதுக்காக கையை வாஷ் பண்ணுறோன்னா அப்போ தான் உருண்டை ஒட்டாமல் வரும். இல்லைன்னா கையில் ஒட்டி பிடிக்கும், ஒழுங்காக உருண்டை உருட்ட முடியாது. அதுக்காக இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் ஒரு லட்டு போல் உருட்டிட்டு ஒரு பிளேட்டில் அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நம்மளுக்கு குழம்பு செய்யும்போது ஈஸியாக இருக்கும் எடுத்து போடுறதுக்கு. இப்போ குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு ஒரு கடாய் சூடுபடுத்திட்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இரநூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயத்தில் செய்யும்போது இந்த குழம்பு நல்லா ருசியாக இருக்கும். இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்து வெங்காயம் முழுமையாக வதங்குற வரைக்கும் வதக்கிக்கோங்க. உப்பு சேர்த்து வதக்கும்போது வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிரும். உங்களுக்கு சின்ன வெங்காயம் கிடைக்கலன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக அரிஞ்சு சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இது கூடவே ஒரு கப் அளவுக்கு தக்காளி பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இது வந்து ரெண்டு மீடியம் சைஸ் அளவு தக்காளி இருக்கும். சேர்த்துட்டு தக்காளி முழுமையாக வதங்குற வரைக்கும் வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா தான் தக்காளி சேர்க்கணும். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், நாலு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் இதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்துருங்க. கலந்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிடக்கூடாது. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா மசாலா கரிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. மசாலா வதங்குறதுக்குள்ளே நம்ம ஒரு தேங்காய் பேஸ்ட்டு ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவல், ஒரு டீஸ்பூன் சோம்பு, தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்ச பேஸ்ட்டை இந்த மசாலா வதங்கினதுக்கப்புறமா அதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சுக்கோங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமா இது கூட புளி கரைசல் சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியில் ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சுட்டு அதை கரைச்சிட்டு வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு குழம்பு நல்லா கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. இப்போ இதில் உப்பு எதுவும் தேவைன்னா செக் பண்ணி பார்த்து சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. குழம்பு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அது பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து கலந்ததுக்கப்புறமா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் குழம்போட பச்சை வாசனைலாம் போயிட்டு நல்லா tasty யாக இருக்கும். இப்போ பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு, நல்லா கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துக்கோங்க. அந்த புளிப்பை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு வெல்லம் கரையிறது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். மூடி போட்டு மூடிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. இப்போ அஞ்சு நிமிஷம் ஆகியிருக்கு.
இப்போ மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க உருண்டைகளை உள்ளே சேர்த்துருங்க. ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் உள்ளே சேர்த்துக்கோங்க. பொதுவாக உருண்டை குழம்பு செய்யும்போது உருண்டைகள் வந்து குழம்புலேயே கரைஞ்சி போயிடுதுன்னு சொல்வீங்க. அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம அரிசி மாவு சேர்த்துருக்கோம். அதே மாதிரி கரண்டி வச்சு கலராமல் இருந்தாலும் உருண்டைகள் வந்து அந்த குழம்புல கரைஞ்சி போகாமல் இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணிட்டு பண்ணோன்னா பெர்ஃபெக்டாக பண்ண முடியும். உருண்டைகள் உள்ளே சேர்த்ததுக்கப்புறமா சூடான குழம்ப அந்த உருண்டைகள் மேலே தெளித்து விடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி இந்த மாதிரி பண்ணும்போது உருண்டைகளுடைய எல்லா பக்கமும் ஒரே சமயத்தில் வெந்து வரும். இந்த மாதிரி சூடான குழம்பை தெளித்து விட்டதுக்கப்புறமா மூடி போட்டு மூடிட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கோங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆகியிருக்கு. உருண்டைகள் நல்லா வெந்துருச்சு. குழம்பு நல்லா கம கமன்னு ரெடி ஆகிருக்கு. லேசாக இப்போ உருண்டைகளை இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க. இது வரைக்குமே நம்ம கரண்டி போட்டு கிளறலை, அதனால தான் உருண்டைகள் உடையாமல் இருக்குது. இப்போ உருண்டைகள் முழுமையாக வெந்துருச்சு. அதனால் நம்ம கரண்டி வச்சு கலந்துக்கலாம். ஃபைனலாக இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக பிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி பொடியாக கட் பண்ணின கொத்தமல்லி இலையும் தூவிக்கோங்க. தூவிட்டு லேசாக மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிடுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடிட்டு சர்வ் பண்ணுற வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. அப்போ அந்த குழம்பு வந்து அந்த உருண்டையில் சார்ந்து வரும். அப்போ டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். உடனே சூடாக சாப்பிட்றத விட அந்த உருண்டைகள் நல்லா அந்த குழம்புலையே ஊறினதுக்கப்புறமா சாப்பிடும்போது தான் டேஸ்ட் இன்னுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். நான் சொல்லியிருக்க அதே மெத்தடில் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ்லாம் ஃபாலோ பண்ணிவிட்டு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.